வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் வழக்கறிஞர் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்த வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நீதிமன்றத்தை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் நேற்று வழக்கறிஞர் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து ஓசூர் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் இன்று நீதிமன்றங்களை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேன்கனிக்கோட்டை நீதிமன்ற வய வயலில் அருகில் மூத்த வழக்கறிஞர்கள் ராம் பிரகாஷ் தலைமையில் ஓசூரில் வழக்கறிஞர்கள் தாக்கியதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பி உடனடியாக நடவடிக்கைக்கு தேவையான வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும் தமிழக அரசை வலியுறுத்தியும் ஓசூர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஆனந்த்குமார் தலைமையில் நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளுக்கு செல்லாமல் நீதிமன்ற வயலின் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வழக்கறிஞர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், பாதுகாப்பு சட்டத்தை உடனே நிறைவேற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீதிமன்ற வளாகத்தில் ஆயுதம் தாங்கிய தாங்கிய போலீசார் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும், மேலும் வயல்காடுகளுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வரும் வழக்கறிஞர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் லட்சம் ரூபாயாக நிவாரண உதவி வழங்க அரசு முன்வர வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டனர். மேலும் பிற மாநிலங்களில் நிறைவேற்றப்பட்டுள்ள வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை போன்று தமிழ்நாட்டிலும் உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றி நேற்று வழக்கறிஞர் தாக்கப்பட்டதற்கு தமிழக முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சருமான இதுவரை அறிக்கை வெளியிட்டது வருத்தம் தெரிவிப்பதாகவும் தெரிவித்த வழக்கறிஞர்கள் உடனடியாக அதற்கு கருத்து தெரிவித்து அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.